உங்கள் thamos எல்லாம் போகிறீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ என்ன பற்றினா வச்சுங்க, பேட்டரி சர்வீஸ் தான். thamos battery works ஓகேங்களா. Electric vehicle and electric battery அனைத்தும் சர்வீஸ் சேல்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு பேர் பார்ட்ஸ் வேணாலும் சொல்லுங்கள், வாங்கிக்கலாம். எலக்ட்ரிக் சம்ம அனைத்து பேர்ஸும் நம்மளுக்கு கிடைக்கும் ஓகேங்களா. த்ராட்டிலேருந்து மீட்டர்லேருந்து எல்லாமே கிடைக்கும். இப்போ நம்ம பேட்டரி ஒன்று சர்வீஸ் பண்ணி பார்க்கலாம் வாங்க. நம்ம கடையில் இருக்கோம் ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ எல்எஃப்பி பேட்டரி சர்வீஸ் வந்துருக்கு ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர்லேயே ஆஃப் ஆகுதுங்களாமா. அதை நம்ம செக் பண்ணி பார்த்ததுல மூணு சீரிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெத் இருந்துச்சு. அதனால் திருப்பி நர்ஸாக பிரித்து அடிக்கலாம்னு சொல்லி இது ஒவ்வொன்றா பிரித்து பார்த்தா தெரியும் நர்ஸாக. இப்போ இந்த ரெண்டு செல் நல்லா இருக்குன்னு வச்சுங்க, இடையில ரெண்டு போயிருந்துச்சுன்னா மூணு செல்லு வச்சு ஆம்ஸ் டப்புன்னு லோடு இருக்கும்போது டப்புன்னு கட் ஆஃப் ஆயிரும். அதனால் இப்போ பிரித்து எல்லாத்தையும் நர்ஸாக பிரித்து அடிக்க போகிறோம் ஓகேங்களா. பிரித்து ஐஆர் டெஸ்ட் பண்ணி போட போகிறோம். அதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க உங்களுக்கு இப்போ பிரிப்போம். இப்போ இல்லை பாக்ஸ் ரிமூவ் பண்ணி வச்சு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ரிமூவ் பண்ணி சால்டிங் பார்த்தீங்கன்னா ஓடிட்டுருக்கு. கனெக்ட் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு பேட்டரி பார்த்தீங்கன்னா பேலன்சிங் ஆகிட்டு இருக்குது பேட்டரி ஓகேங்களா. Forty eight volt battery balancing ஆகிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சீரிஸ் அவுட்டு ஓகேங்களா. சீரிஸ் அவுட்டு சீரிஸ் மாற்றணும், வந்துட்டு ஒரு சீரிஸ் மாட்டணும். பண்ணிக்கலாம் கைஸ். உங்கள் பேட்டரி நீட்டாக இருந்தால் அனுப்பிச்சுடுங்க. எல்லா பேட்டரி சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் ஓகேங்களா. நீ நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் வர மாதிரி பண்ணி கொடுத்துருவோம் ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பிரிக்க போகிறோம் ஓகேங்களா. பிரிக்கிறது தான் மேட்ரு. பிரிச்சுட்டு உங்களுக்கு நம்ம ஒரு கையில் பிரிக்க முடியாது, ரெண்டு கையில் பிரிச்சாகணும். அதனால் பிரித்து முடிச்சுட்டு உங்களுக்கு செல்ஸ் அப்புறம் நான் தனியாக எடுத்து பிரித்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஓகேங்களா. பிஎம்எஸ் பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ் கட் பண்ணிட்டோம். பிஎம்எஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்எஃப்பி ஃபோர் ஓகேங்களா. பதினஞ்சு எஸ் நாற்பத்தெட்டு வோல்ட் பேட்டரி. இப்போ நம்ம இதை பிரிச்சிடலாம். உங்களுக்கு பிரித்து முடிச்சுட்டு உங்களுக்கு செல்ஸை செக் பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன் ஓகேங்களா. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். thamos battery works ஓகேங்களா. இது நம்ம பிரிச்சுட்டோம் ஓகேங்களா. பேப்பர் பிரிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா பேட்டரி எடுத்து பிரிக்க போகிறோம் ஓகேங்களா. பேட்டரி பிரிச்சுட்டு அப்படி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஎம்எஸ் ஒயர் கனெக்ட் பண்ணணும். பிஎம்எஸ் ஒயர் கழட்டி விட்டு உங்களுக்கு பேட்டரி பிரிச்சுட்டு செல்ஸ் எடுத்து காட்டுறேன் ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பேட்டரி பிரிச்சு வந்து பிரிச்சிருந்தோம் ஓகேங்களா. எல்எஃப்பி பேட்டரி பார்த்தீங்கன்னா பிரிச்சுட்டோம். இப்போ நடுசாக பிரிச்சாச்சு. இனி பூரா அந்த நிக்கல் ஸ்டிப் பூரா பிடிச்சி இருக்க போகிறோம் ஓகேங்களா. இது பூரா ஒன்று பிடிச்சி இழுக்க போகிறோம். அது எப்படின்னு உங்களுக்கு காட்டுறதுங்க. வேணா ஒன்று எடுத்து காட்டுறேன். கட்டிங் பிளேடாக காணுங்க. ஒன்றும் இல்லை கைஸ். பார்த்தீங்கன்னா கட்டிங் பிளேடு வச்சு இப்படி வச்சு நம்ப வேண்டியதான். நம்ம எடுக்கலாம். பக்கத்தில் ஷார்ட்டாகாமல் எடுக்கணும். டப்புன்னு இதில் பட்டுச்சுன்னா வச்சுக்கோங்க, குபுன்னு தீ பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ தீ பிடிக்கும் இல்லைன்னா வச்சுங்க மேலே அந்த ஒரு செல்லு மட்டும் மூடி எட்டு பிடிங்கிரும். எட்டு பிடிங்கி புஷ்வான மாதிரி புஷ்வான காட்சி அளிக்கும். அது மாதிரி இதாயிருங்க. அப்படி நடந்திருக்கு நிறைய தேட்டி ஓகேங்களா. அதை பிடுங்கும்போது லெவலாக பார்த்து லெவலாக எடுக்கணும். வெடுக்கு வெடுக்குன்னு இப்படி எடுத்தீங்கன்னா வச்சுங்க டப்புன்னு தொப்பி கழட்டிக்கும். தொப்பி கழட்டி உள்ளே இருந்து புஷ்வானோட்ட ஊத ஆரம்பிச்சிடும். அப்படி நிறைய நடந்திருக்கு. அதுக்காக சொல்கிறோம் ஓகேங்களா. லித்தியம்லேயே பயங்கரமாக நடக்கும். இதில் கூட அவ்வளோ சீக்கிரம் நடக்காதுங்க. லித்தியமில் பார்த்தீங்கன்னா வச்சுங்க இப்போ அது பியூர் பியூர் பேட்டரி மெழுகு இருக்குது பார்த்தீங்களா. மெழுகு இதை பிடிச்சி மேலே எடுக்கும்போது குப்புன்னு பிடிச்சி மெழுகோட அப்படியே வச்சிடும்.
அதனால் இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா பிரிக்க போகிறோம். பிரித்து முடிச்சுட்டு உங்களுக்கு அடுத்து எப்படி கண்டிஷன் எப்படி காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அது மூணு சீரிஸ் போயிருந்தது, இங்கே ஒன்று, அப்புறம் இங்கே ஒன்று, இங்கே ஒன்று மொத்தம் போயிருந்துச்சு. அதனால் நம்ம இந்த எல்லா பேட்டரி பொறுத்தளவுக்கும் எல்லா பேட்டரியுமே lithium பேட்டரியும் இல்லை, எல்லா பேட்டரியும் பொறுத்தளவுக்கும் ஒரு சீரிஸ் போயிடுச்சுன்னு வச்சுங்க, அதை மட்டும் நேராக மாற்றிட்டு மாற்றினா செட் ஆகும். ஒவ்வொன்றும் செட் ஆகும், ஒவ்வொன்றும் செட் ஆகாது. ஓகேங்களா? உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுங்க, பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து ரெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினஞ்சு சீரீஸ். ஓகேங்களா? பதினஞ்சு சீரீஸு அப்படிங்கும்போது சேர்ந்து எல்லாம் ஒரு பேட்டரி. பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, நம்ம ஒரு சீரிஸ் ரெண்டு விஷயம் போயிடுச்சுன்னா இப்போ ஒரு சீரிஸ் போயிருந்தா ஒரு சீரிஸ் நெட்டுக்க மாற்றிடுவோம். இங்கே நான் வேறு செல்லை போட்டு ஏற்றி பேலன்சிங் பண்ணி வெல்டிங் பண்ணி கொடுத்துருவோம். அப்படிங்கும்போது நம்ம மாற்றுறது இது மட்டும்தான், நம்ம மாற்றுறது இது இந்த ஒரு சீரிஸ் மட்டும் தான். இன்னும் பதினாலு லைன் இருக்குது. ஓகேங்களா? அது எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. அதுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு சீரிஸ் போய் வந்து மாற்றிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது இதெல்லாம் நல்லாயிருக்கு நல்லா இருக்குன்னு வச்சுங்க, இது நெட்டுக்கு நல்லா இருக்குதுன்னா இது ரெண்டு மூணு அவுட்டு, ரெண்டு நல்லா இருக்குன்னா சீரியஸில் நல்லா இருக்குன்னு காட்டும். ஆனால் உங்களுக்கு ஆம்ஸ் லோட் கொடுக்கும்போது வண்டி இழுக்காது, டப்புன்னு கட்டாக போயிடும். அதனால தான் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, நர்ஸாக பிரித்து அடிச்சிட்டோம்னு வச்சுங்க, நர்ஸ் எல்லாத்தையும் ஓனாக பிடுங்கி அடிச்சுட்டு ஒவ்வொரு இதையும் ஐஆர் டெஸ்ட் ஒவ்வொரு சிலையும் ஐஆர் டெஸ்ட் பண்ணி போட்டு ஃபிட்டிங் பண்ணி திருப்பி வெல்டிங் பண்ணோம்னா கேரண்டியே கொடுக்கலாம், வாரண்டியே கொடுக்கலாம், அதாவது பேட்டரிக்கு. ஓகேங்களா? அந்தளவுக்கு வேலை இருக்குது, அந்தளவுக்கு செக் பண்ணி டைம் இருக்கும் உங்களுக்கு. அந்தளவுக்கு ஃபுல்லாக செக் பண்ணும்போது செல்ஸ் நர்ஸாக எத்தனை போயிருக்கோ ஒன்று விடாம எல்லா செல்லையும் செக் பண்ணி போடலாம். ஓகேங்களா? அப்படி பண்ணும்போது கரெக்டாக இருக்கும் பேட்டரி சர்வீஸ். இப்போ நார்மலாக பண்ணுறது ஒரு சீரிஸ் சீரிஸ் மாற்றினா ஒவ்வொன்றும் அமைஞ்சிக்கும். ஓகேங்களா? அமைஞ்சிக்கும், ஆனால் ஃபுல் மைலேஜ் கிடைக்காது. இப்போ ஒரு முப்பது நாற்பது கிடைக்குதுன்னா ஒரு எண்பது வரைக்கும் கொண்டு வரலாம் ஒரு சீரிஸ் மாற்றணுமா. இந்த பியூர் பேட்டரியில் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, இந்த நெட்டுக்காக ஒரு சீரிஸ் மாற்றினா எண்பது எழுபது கொண்டு வரலாம். அதே நர்ஸை பிரித்து அடிக்கும் போது உங்களுக்கு நூறு நூற்றி பத்து வரைக்கும் கேரண்டி கிடைக்கும். ஓகேங்களா? செல்லு கண்டிஷனை பொறுத்து ஐஆர் டெஸ்ட் பண்ணும்போது தெரியும் மீட்டரில். அதனால் thamos பேட்டரி ஒர்க்ஸ் சர்வீஸ் எல்லாம் நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? எல்லா பேட்டரி எப்படி இருந்தாலும் சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஆனால் டெத்தாக விட்றாதீங்க. நீங்கள் இருபது நாள் முப்பது நாள் சும்மா நிறுத்தி விட்டு டெத் ஆயிடுச்சுன்னா வச்சுங்க ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் டெத்தாக விட்றாதீங்க. மித்தபடி எப்படி இருந்தாலும் சொல்லுங்கள், சர்வீஸ் நீட்டாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம நிறைய பேட்டரி சர்வீஸ் வந்திருக்கு. எல்லா யூடியூப் சேனல்லேருந்து அனுப்பிச்சி நண்பருக்கு அனைவருக்கும் வணக்கம். ஓகேங்களா? நன்றி, ரொம்ப நன்றி. நம்ம பார்த்து அனுப்பிச்சி விட்றீங்க, நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆனால் ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்குது, ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா உங்களை கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் அப்படியே தான் இருக்குது அப்படிங்கிறப்பல. அது கம்ப்ளைண்ட் அப்படியே இருக்குதுன்னா திருப்பி அனுப்பிச்சி விடுங்க. வேணா திருப்பி நர்ஸை பிரித்து அடிச்சிடலாம். ஓகேங்களா? பிரித்து அடிச்சிடலாம், அதான் கரெக்டு. நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க சீரிஸ் மட்டும் தான் மாற்றிருப்போம். அப்படிங்கும்போது நம்ம சீரிஸ் மட்டும் மாற்றிருந்தோம்னா நம்ம வேலை செஞ்சுருக்கோம். ஆனால் அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நீங்கள் பேட்டரி வேலை செஞ்சால் ஓடணும்ல அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு சீரிஸ் மாற்றியாச்சுன்னா அடுத்த சீரிஸு கொஞ்சம் வீக்காக இருந்தது, அதில் ரெண்டு செல்லு நல்லாயிருக்கு, மீதி மூணு டா அவுட்டுன்னு வச்சுங்க, நம்மளுக்கு நல்லா இருக்கும் காட்டும், பேலன்ஸ் நல்லா இருக்கும் காட்டும். ஆனால் வண்டி ஓடாது. அப்படிங்கும்போது பார்ட்டி நீ மாற்றினீங்களா ஏன் ஓட மாட்டேங்குன்னு கேட்பாப்புல. அப்படிங்கும்போது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. பார்த்தீங்கன்னா மாற்றிருக்கு மாற்றிருக்குன்னா எப்படி எப்படி மாற்றினா ஓடணும்ல அப்படின்னு இப்படின்னு சொல்லுவாப்புல. அதாவது பிஎம்எஸ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு சீரிஸு டேமேஜ் இருந்தால் கூட பிஎம்எஸ் லைனில் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, பிஎம்எஸ் லைனில் ஒரு சீரிஸு இந்த ஒரு லைனில் பார்த்தீங்கன்னா அவுட்புட் வரலைனாவே பிஎம்எஸ் கட் பண்ணி விட்ருவோம், வோல்டேஜ் வராது. அதை நீங்கள் டேரக்ஷனாக கொடுத்து ஓட்டினா ஓட்டலாம். பேட்டரி ஹீட் ஆகாமல் இருந்துச்சுன்னா ஓடும். லைட்டாக கொஞ்சம் ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் ஓடும். அதுக்கு மேலே ஹீட் ஆயிடுச்சுன்னா வச்சுங்க டப்புன்னு நெட்டுக்கா பிடிங்கிரும். அதனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு வச்சுங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் சொல்கிறேன். புரியாதவங்க பார்த்துக்கோங்க, ஓகே கற்றுக்கணும் ஓகேங்களா. இப்போ நர்ஸை பிரிக்க போகிறோம் ஓகேங்களா. இந்த இவ்வளோ பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்து கொடுத்துட்டு போனாப்புல வேலை நீட்டாக இருக்கும் தம்பி, எந்த கம்ப்ளைண்ட் வரும்னு சொன்னாப்புல. அதனால் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு சொன்னாப்புல. அதனால் நம்ம பிரித்து அடிச்சிடலாம் ஓகேங்களா. பிரித்து அடிச்சுட்டா நம்மளுக்கு என்ன ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வேஸ்ட் ஆகும், பிரச்சனை இல்லை. அதுக்கேற்ற நம்ம கூலி வாங்கிக்கலாம் ஓகேங்களா. வேலை நீட்டாக இருக்கணும், மித்தபடி அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் வரக்கூடாது. அதனால் இப்போ பிரித்து அடிக்க போகிறோம் ஓகேங்களா. உங்களுக்கு நான் பிரித்து அடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். எல்லாத்தையும் பிடுங்கி எடுத்துட்டு செல்ஸ் ஒவ்வொன்றும் ஐயாயிரம் வேலையை டெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன் ஓகேங்களா. காட்டிட்டு வெல்டிங் பண்ணி நீட்டாக பார்ட்டி வரும்போது அவங்க பார்ட்டியே முடிஞ்ச வீடியோ முடிஞ்ச எடுத்து அவங்களுக்கு கையில் காசு வாங்க எவ்வளோ அமௌண்ட் வாங்குறேன் எல்லாத்தையும் காட்டுறேன் ஓகேங்களா. ஓகே கேஸ், மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்து அப்படியே வீடியோ அட்டாச் பண்ணி விட்றேன் பாருங்கள். பற்றி நம்ம மாட்டியாச்சு ஓகேங்களா. இல்லை பிரிச்சாச்சு, செல்ஸை பூரா பிரித்து எடுத்துருக்கோம். ரெண்டு மொத்தம் ரெண்டு சீரீஸ் ஒன்று பிரித்து எடுத்துருவோங்களா. கிளிக்கும் போது பிளேடு மாதிரி வரும், பிளேடு மாதிரி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கையில் குத்துச்சுன்னா கிழிச்சு விட்ருக்கேன் பாருங்கள் எப்படி கிழிச்சு விட்ருக்குன்னு. பார்த்தீங்கன்னா கிழிச்சு கிழிச்சு விடும், அதனால் பார்த்து எடுக்கணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட கிளிக்கிங்க, நல்லா பார்க்கக்கூடாது ஓகேங்களா. சரிங்க, உங்களுக்கு பிரிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஆர் டெஸ்ட் வச்சு செக் பண்ண போகிறோம். அதை செக் பண்ணுறவங்க பார்ப்போம் ஓகேங்களா.